கண்ணு.
ஏய், குடுக்காதே.
அட என்னங்க
என் முதலரவிய கெடுக்க வந்த முண்டா பொறக்கல பொறுக்கல பொறுக்கல.
என்னப்பா பச்சை பிள்ளையா?
ஏப்பா இதா பச்சை புள்ள என் வாழ்க்கைய பங்கு போட வந்த களவாணி. எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போடா. என் முகத்திலேயே முடிக்காத.
அண்ணே ஒரு டீ போடுங்க.
கடன்கார நாய்க்கெல்லாம் என் கடையில் டீ கிடையாதுடா.
அண்ணே சந்தை போன சீக்கிரம் போடுங்கண்ணே.
உள்ளூர்காரன் எவனும் ஏமாறல, சந்தையில போய் வெளியூர்காரன் ஏமாத்த போறியா?
ஆடு விக்க போறேண்ணே.
உனக்கு எதிர நாய் ஆடு?
சின்ன குட்டியில இருந்து வளர்த்தனே, பண கஷ்டம். ஐநூறு ஆட்டை முன்னூறு ரூபாய்க்கு கொடுக்க போறேன்.
ஆட்டை தூக்கி காட்டு.
தூக்க முடியலண்ணே.
எத்தனை கிலோ தேரும்?
முப்பது கிலோ தேரும்.
முப்பது கிலோவா? ஒரே அமுக்க அமுக்கிட்டா?
அமுக்கிறீங்க மாமா.
அடேய், இருநூத்தி ஐம்பது ரூபா ஒரே ரேட்டு கொடுத்துறியா?
ஆஹா, முன்னூறு ரூபாய் குறைய மாட்டேன்.
டேய், சந்தைக்கு போனா என்ன கம்மியா கேட்பாங்க. இருநூத்தி ஐம்பது ரூபா ஒரே ரேட்டு.
இங்க பாருங்க, உங்களுக்காக இருபத்தஞ்சு ரூபா குறைச்சிக்கிறேன்.
ஆஹா, இது நடக்கிற கதை இல்ல. இருநூத்தி ஐம்பது ரூபா என்ன சொல்ற?
வாங்கிக்கங்க மாமா.
சரி, என் மரப்பொண்ணு சொல்லுது, கொடுங்க. ஆ, கொண்டாங்க.
ஆ, இந்தா. ஆட்டை அப்படி கட்டி போ. டேய், அது என்ன ஆட்டு தலைய மூடி வச்சிருக்க?
கண்ணு பட்டும்ண்ணே.
யார் கண்ணு?
ஊரா தான். அப்பப்ப கொஞ்சம் குறைய போடுங்க.
இரு, ஆடு புற சாப்பிடுமாடா?
நான் அப்படி வளர்த்துட்டேனே.
டேய் தம்பி, ரொம்ப கடன் போடுருக்கு.
எனக்கு நேரம் இல்ல,
டேய், நீ போய் அந்த குண்டானே அருவாளை எடுத்துட்டு வா.
சரிங்க.
எல்லாம் குட்டியா இருக்க, எனக்கு ரெண்டு கிலோ கொடுக்கறது.
வாயா.
எனக்கு நாலு காலை கொடுத்துருங்க, கால் வலி.
ரெண்டு காலையும் ஒண்ணுது வெட்டி சாப்பிடு, கால் வலி போயிடு. இன்னைக்கு கடலை இவ போகையா.
மாமா என்னங்க?
ஏய், என்னடி இது அருவாளு? முப்பது கிலோ ஆட்டை வெட்டுற அருவாளா இது? தள்ளி போ, தீட்டிக்கிறேன். பார், ஆட்டை வெட்டுன உடனே ஒரு சொட்டு ரத்தத்தை கூட கீழே விடாம புடிச்சு பொரியல் பண்ணிடு. தலைய குழம்பு வச்சிரு, காலை பாயா வச்சிரு, மிச்ச கறிய உப்பு கண்டம் போட்டு ஓட்டு மேல காய வச்சிரு. முப்பது நாளைக்கு அப்புறம் எடுத்து சாப்பிடு, நல்லா உடம்ப தேத்திக்க. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கு முதலிரவு. என்ன சொல்ற?
சரிங்க.
வா, துணி எடுத்து ஆட்ட புடி, எடு துணிய. ஐயோ, என்னடி இது? முக்காவாசி ஆடு காவாசி நாயே.
ஐயோ, முச்சுடு நாய்ங்க.
ஐயோ, ஐயோ.
அடிச்சிட போது.
எவன்டா கடையில? யாரா உள்ள? ஸ்ட்ராங்கா ஒண்ணு போடுறா, லைட்டா ஒண்ணு போடுறா.
இதுல யாருக்குடா ஸ்ட்ராங்கு, யாருக்குடா லைட்டு?
எனக்கு ஸ்ட்ராங்கா போடுறா, இவனுக்கு லைட்டா குடுறா.
இந்தாடா ஸ்ட்ராங்கு, லைட்டு. எந்த மேல என்னடா கேட்ட?
டீ கேட்டுங்க.
எப்படா கேட்ட?
ஸ்ட்ராங்கா ஒண்ணு குடுறா, லைட்டா குடுறான்னு.
வாடா, நீ எவ்வளவுடா?
ஒன்னே கால் ரூபா.
நீ குடுக்கிற ஒன்னே கால் ரூபாய்க்கு என்ன எத்தனை தடவை டா போட்டு கூப்பிடுவ?
அப்படியே கூப்பிட்டு பழக்கமாயி போச்சுங்க.
என்னடா பழக்கம்? எங்க கலெக்டர் ஆபீஸ்ல போயிட்டே கலெக்டர்னு கூப்பிடு, இன்ஸ்பெக்டர் போயிட்டே இன்ஸ்பெக்டர்னு கூப்பிடு, மந்திரி போயிட்டே மந்திரின்னு கூப்பிடுவியாடா? நாயே, இது டீ கடைன்னு காட்டி பரவாயில்ல, கசாப்பு கடையில போய் எனக்கு தலைய போடுறா, அவனுக்கு ரெண்டு காலை போடுறான்னா என்னடா ஆவீங்க? முண்ட மாத்தாண்டா போவீங்க நாயங்களா. இனிமே நாட்டுல எது கேட்டாலும் மரியாதையா கேட்டு பழகுங்கடா. என்ன வாழைப்பழம் வேணும்னா எப்படி கேட்ப?
வாழைப்பழம் கொடுங்க சாருங்க.
கத்திரிக்காய் வேணும்னா இட்லி வேணும்னா பொண்டாட்டிய கூட என்னங்கன்னு தான் கூப்பிடணும்.
கத்திரிக்காய் கொடுங்க சார் கேட்போம், இட்லி கொடுங்க சார் கேட்போம்.
போங்கடா போங்கடா, பொட்ட கட்ட நாய்ங்களா.
என்ன கலாட்டா இது? அட விடுப்பா.
விடுப்பா விடு, நான் அவனை பாத்துறேன்.
சரி வா நீ.
இங்க யாருக்காச்சும் வேணுமா? அம்மையார் ஏன் இப்படி இருக்காங்க? கிருஷ்ணசாமி, பஸ் வந்து நிக்குது, மொத்த கூட்டம் இங்கதான் வரப்போகுது.
ம்
டீ போட்டு ரெடி ஆயிக்க.
ம்
ஏய், பஸ்ஸுக்குள்ள பாத்தியா?
ஒன்றும் தெரியலையே.
ம், அப்புறம் என்னாச்சு?
சொல்றேன்.
அந்த ஜட போட்ட பொண்ணுக்கு பின்னால ஒருத்தன் பம்பராம் பாரு,
ஆமா
ஏய் வாடி போய் டீ சாப்பிடலாம்.
ஐயோ எனக்கு வேண்டாம், நீ போய் சாப்பிடு.
சரி இந்த நான் போய் சாப்பிட்டு வரேன்.
அவன் யாருன்னு தெரியுதா?
தெரியலையே.
அட என்னப்பா, இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கடையில கடன் வச்சுட்டு ஓடினானே அந்த கேடி இவன்.
அவனா இது?
கடன் வாங்கும் போது முடி இருந்தது, திருப்பி கேட்டுருவாங்களோன்னு மொட்டை அடிச்சுட்டு வந்திருக்கான். இருநூத்தி ஐம்பது ரூபாய் கடனுக்கே இவன் மொட்டை போட்டிருக்கானே, இதுவே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கடனா இருந்தா திருப்பதிக்கே மொட்டை போட்டு திருப்பதிக்கு நாமத்தையும் போட்டிருப்பான்.
ஒரு டீ கொடுங்க.
ம்
என்னங்க டீ மட்டும் தானா? வடை போண்டாலாம் வேண்டாமா?
ஒண்ணு வேண்டாம்.
ஒரு டீ குடிக்கவா இவ்வளவு பெரிய பஸ்ல இருந்து இறங்கி வந்தீங்க? பாவ காசு இல்ல போல் இருக்கு. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. என்ன செய்யலாம்?
வாயை பொத்தி தூக்கிட்டு போய் கண்ணெல்லாம் கட்டிட்டு தென்னந்தோப்புல மொத்த துணியை உருவி
ஐயோ
உருவிட்டு அதே உடம்போட தென்னை மரத்துல ஏற சொல்லலாம்.
ஏற சொல்லி.
அங்கிருந்து ரெண்டு தேங்காய் புடிங்கி போட சொல்லலாம்.
ம்
அப்பதாப்பா இவனுக்கெல்லாம் புத்தி வரும்.
சிந்தாமணி, நீ அந்த டீ கடைக்காரங்கிட்ட ஏதாவது கலாட்டா பண்ணியா?
இல்லையே. ஏன்?
உன்னை வாய் பொத்தி தூக்கிட்டு போய் தென்னை மரத்துல கட்டி வச்சு மொத்த துணியை உருவி இன்னும் என்னென்னவோ பண்ண போறாங்களாப்பா.
அந்த மொட்டை பையில போய் புடிச்சிட்டு வந்துட்டுமா?
இப்போ வேண்டாம், அவன் கூட பொண்டாட்டி குழந்தைங்கள வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு தனியா வரும்போது பிடிச்சிக்கலாம்.